நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பன்னீரை பழிக்கு பழி தீர்த்த T.T.V. Dinakaran, MODi-க்கு கிடைக்காத வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்திருக்கிறது. ஏம்பா T.T.V. Dinakaran போயிட்டு பன்னீரை பழிக்கு பழி தீர்க்கணும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? அது ரெண்டாவது. இப்போ பழிக்கு பழி எப்படி தீர்த்திருக்கார் என்பதை பற்றி முதல்ல பார்த்துடலாம். மூன்றாவதாக பார்க்க இருப்பது MODi-க்கு கிடைக்காத வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமி கிடைத்திருப்பதாக சொல்றேன், அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதை மூன்றாவதாக பார்க்கலாம். முதல்ல பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் T.T.V. தினகரனுடன் தான் இணைந்து தேர்தல் களமாக இருந்தாலும் சரி, அரசியல் களமாக இருந்தாலும் சரி பயணிக்கப் போகின்றேன் என்று அறிவிச்சிட்டாரு. நம்ம T.T.V. அவர்களும் வந்து நான் பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, அரசியலை தாண்டி நீண்ட நாளைய நண்பர்கள். நாங்கள் அரசியல் மற்றும் தேர்தல் களம் இரண்டிலும் இணை பிரியாமல் இனி பயணிக்க போகின்றோம். எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் ஒரு அதிமுகவை உருவாக்க போகிறோம். அம்மாவுடைய கட்சியை காப்பாற்றி அம்மாவுடைய ஆட்சியை தொண்டர்கள் மூலமாக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு T.T.V. Dinakaran அவர்கள் சொல்கிறாரு. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் T.T.V. Dinakaran அவர்களை தலைவராகவே ஏற்றுக்கிட்டாரு. நேற்று தேனி பாராளுமன்ற தொகுதியில் வந்து ஜெயலலிதா அவருடைய பிறந்தநாள் கூட்டத்தில் பன்னீர்செல்வம் அவர்கள் பேசுகின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது T.T.V. தினகரனை வந்து தலைவரே என்று அழைக்கின்றார். ஜெயலலிதாலாம் தலைவரே என்று அழைத்த காலமெல்லாம் போயிட்டு இப்போ T.T.V. தினகரனை வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் தலைவரே என்று அழைக்கின்றார். இவர் தான் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அம்மா அவர்களுக்கு நிரந்தர பொதுச்செயலாளர் என்ற பட்டம் கொடுத்து பொதுச் செயலாளர் என்ற பதவியை நம்ம கட்சி விட்டு தூக்கிட்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று வச்சோம். இது எதுக்கு? அம்மா மாதிரியான ஆளுமை யாருமே கிடையாது. அம்மாவை தாண்டி வேற யாரும் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது. அம்மாவுக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு நாம் செலுத்துகின்ற மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மேடையிலும் பேசிக்கிட்டு அம்மாவுக்கு கொடுத்த நிரந்தர பொதுச்செயலாளர் பதவியே தூக்கிட்டான் எடப்பாடி பழனிசாமி. பதவி வெறி பிடிச்சவன், அவன்லாம் கட்சியில் இருக்கலாமா? தொண்டர்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தை வர பறிச்சிட்டான். பணக்காரர்கள் மட்டுமே இனி அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா பதவிக்கு வர முடியும். சாமானிய தொண்டனும் பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் பொதுச்செயலாளர் பதவியானது தொண்டர்கிட்ட கொடுத்திருந்தாரு. அதிமுக தலைமையை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கலாம் என்று இருந்தது. அதை எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அடிமைகளை வைத்து, தன்னுடைய அடியாட்களை வைத்து அதிமுக சட்டத்தை மாற்றி அமைத்து அராஜகத்தின் மூலமாக தலைவராயிட்டாரு. அம்மாவுக்கு நிரந்தர பொதுச்செயலாளர் பதவி கொடுத்தோம், அதையே தூக்கிட்டானப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியே எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாக்கு எதிரானவர் என்று காட்டுறாரு. எங்களை விட ஜெயலலிதாவை மதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஜெயலலிதா தான் நிரந்தர பொதுச்செயலாளர், அம்மாவுக்குரிய பதவியை வேற யாரும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னுடைய உண்மையான தலைவர் அம்மா தவிர வேற யாரும் கிடையாது, அவங்களை தவிர வேற யாரும் நான் தலைவராக ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருப்பார். ஆனால் நேற்று அதே பன்னீர்செல்வம் அவர்கள் தேனி பொதுக்கூட்டத்தில் தினகரன் அவர்களை பார்த்து தலைவர் TTV அப்படின்னு சொல்கிறதும், மக்கள் செல்வர் TTV என்று சொல்வதும் ஜெயலலிதாவுக்கு பெருமையாக இருக்குமா? இல்லை ஜெயலலிதாவுடைய ஆளுமைக்கு மிகப்பெரிய புகழை சேர்க்கக்கூடியதாக இருக்குமா? அதுலேயும் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் அனுபவிக்காத பதவியே கிடையாது. TTV Dinakaran அதிமுகவில் பொருளாளராக இருந்தார், எம்பியாக இருந்தார், அமைச்சராக இருந்தார் இல்லையே. ஆனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார், அமைச்சராக இருந்தார். இந்த மாதிரி அதிமுகவில் ஏன் தமிழக அரசியல் களத்தில் யாருமே உச்சம் தொட முடியாத அளவுக்கு பெரிய பதவியெல்லாம் இருந்த பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று TTV Dinakaran வந்து பார்த்தீங்கன்னா தலைவரே என்று அழைத்து அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டார். இதெல்லாம் எதுக்கு? எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே என்று சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தேனி பாராளுமன்ற தொகுதியில் போட்டிட்டாரே ஓபி ரவீந்திரநாத், அவருக்காக எத்தனை டிராமாக்களும். ஏன்னா பாஜகவுடன் போய் கூட்டணியில் சேர்ந்தாலும் கூட பாஜகவுடைய சின்னத்தில் நிற்க முடியாது. பத்தியா எங்கிருந்த பன்னீர்செல்வம் எங்கே போய் நின்று இருக்கார் பாருங்க, யார் சின்னத்தில் நிற்கிறார் பாருங்க, இவர் யாருக்கான ஆள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிடுவார். அதனால் பாஜக சின்னத்தில் நிற்காம தேனி பாராளுமன்ற தொகுதியில் TTV தினகரனுடைய கட்சி சின்னத்தில் நிற்கலாம் என்று நினைக்கிறார். ஒன்று குக்கர் சின்னம் தெரிஞ்சிருக்குது ஓரளவுக்கு, இன்னும் பெருசாக தெரிஞ்சிருப்பது தாமரை. ஆனால் இப்போ பன்னீர்செல்வத்துக்கு இரட்டையில நிற்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனால் இந்த மாதிரி தெரிஞ்ச இரண்டு சின்னத்தில் நின்றோம் என்றால் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சென்ற முறை பன்னீர்செல்வத்துடைய மகன் மட்டுமே பாராளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சார். அப்போ எல்லாரும் என்ன பேசுனு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வத்துடைய செல்வாக்கு, பன்னீர்செல்வ மகனுடைய செல்வாக்கு. ஏன்னா ரெட்டையில் இருந்தாலும் இவங்களுக்கு தேனி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பெரிய செல்வாக்கு இருக்குது, அவங்க சமூகத்தினுடைய ஆதரவு இருக்குது. அதனால தான் அதிமுக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா இடத்துலையும் தோத்தாலும் தேனியில் ஜெயிச்சாங்க, அது சொந்த செல்வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது சொந்த செல்வாக்கில் வெற்றி பெற்றார்கள் என்றால் எந்த சின்னமாக இருந்தாலும் வெற்றி பெறணுமா இல்லையா? அதனால் தேனி பாராளுமன்ற தொகுதியில் அவங்க பையனை நிற்க வச்சு இந்த முறை வெற்றி பெற்று காட்டியாக வேண்டும். அப்படி காட்டிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி கிளி விழுந்துடும். ஓஹோ, அவங்க சமுதாய இடத்துல கண்டிப்பாக பன்னீர்செல்வத்துக்கு அவங்க மகனுக்கும் ஆதரவு இருக்கையா, அவர் இல்லாமல் தென் மாவட்டத்தில் வெற்றி பெற முடியாதியா, அதனால் பன்னீர்செல்வத்துடன் சமரசத்துக்கு போவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இறங்கி வருவார். ஸோ முதல்ல செல்வாக்கை நிரூபிக்க வேண்டும் என்றால் தேனி பாராளுமன்ற தொகுதியை விட்டுக் கொடுக்கக்கூடாது, வெற்றி பெற்று ஆக வேண்டும். அதுக்கு TTV தினகரனோ அல்லது தாமரை சின்னமோ பயன்படும் என்று பன்னீர்செல்வம் நினைக்கிறாரு. அதனால தான் ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமை இருக்க முடியுமா, அவங்க தான் எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பன்னீர்செல்வம் நேற்று TTV Dinakaran அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தலைவரே மக்கள் செல்வரே அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் அரைக்கோவல் விட்டிருக்கிறாரு. ஆனால் பன்னீர்செல்வத்தினுடைய எண்ணத்தில் மண்ணை வீசுகிற மாதிரி TTV Dinakaran அவர்கள் நேற்று மேடையிலே சூசகமாக அறிவிச்சிட்டாரு. இது பழிக்கு பழி வாங்குதல் தான்.
T.T.V. தினகரனை பொறுத்த வரைக்கும் பங்காளி குடும்பத்தை உறவாடி கெடுறான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் உறவாடி கெடுக்கிறாரு. இதை பன்னீர்செல்வம் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் எந்த மகனுக்காக T.T.V. தினகரனை போய் ஆதரிக்கின்றாரோ அந்த மகனுக்கு இனி அரசியல் களத்தில் இடமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, தினகரனை பொறுத்த வரைக்கும் தேனி பாராளுமன்ற தொகுதியில் அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் போட்டியிட வேண்டும் என்று ஆசைப்படுறாங்களாம்.
நீங்க கூட நிறைய பேர் கேட்பீங்க, நீங்க ஏன் தேனி பார்லிமெண்ட்ல முன்ன போட்டி இல்லை, இந்த ஓடி போன உன்னை போய் நிறுத்திட்டீங்களேன்னு கேட்பீங்க. அது மாதிரி ஏன் சட்டமன்ற பொது தேர்தலில் இங்க நின்றுக்கலாமே, ஆண்டிப்பட்டியில் நின்றுக்கலாமே, கம்பத்தில் நின்றுக்கலாமே, உசிலம்பட்டியில் நின்றுக்கலாமே கேட்பீங்க. நிற்க கூடாதுன்னு இல்லை, எனக்கு தெரியும் எப்ப வந்து இங்க தேர்தலில் நிக்கணும். அதற்கான காலம் வரும் பொழுது உறுதியாக நான் உங்களின் வேட்பாளராக நான் போட்டியிடுவேன். அது எந்த தேர்தல் என்று இன்னும் நான் முடிவு செய்யவில்லை. தயவு செய்து என்னை, உங்களில் ஒருவனான என்னை நீங்கள் கட்டாயப்படுத்தாதீர்கள். உங்களோடு உங்களது பகுதிக்காக நான் என்றென்றைக்கும் உழைத்திடுவேன். எப்பொழுது நிற்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். சொல்றது ரைட்டு தானே?
நேற்று மேடையிலே T.T.V. தினகரன் அவர்கள் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் போட்டியிட வேண்டும் என்று சொல்கிறீங்க. ஏன்னா இது நான் பிறந்த மண், தேனி என்றால் தேன் போன்ற இனிக்கின்ற மக்கள் இருக்கக்கூடிய இடம். அதோட நான் தேனியில் எம்பி எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு விட்ட பிறகு ஒரு காலத்தில் அதிமுக இருக்கவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க, என்னப்பா சட்டமன்றத்தை தேனிக்கே அழைச்சிட்டு போயிட போல இருக்குது, ஏன்னா முதலமைச்சரும் உங்கள் கையில் தான் இருக்கிறாங்க, 2 மேலவை எம்பிக்களும் உங்கள் கையில் தான் இருக்கிறாங்க, அதனால் சட்டமன்றமே தேனிக்கு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தினகரன் வெற்றி பெற்ற பிறகு ஒட்டுமொத்தமான நலத்திட்டங்களையும் கொண்டு போய் தேனியில் குவித்தாராம் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். இன்னும் கூட சொல்லுவாங்களாம் தினகரனை பார்த்து, ஏம்பா தேனியில் கடல் தான் இல்லை, அந்த கடலையும் கொண்டு போயிடு போல இருக்குது, அவ்வளவும் தேனிக்கே செய்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தினகரன் அவர்கள் எம்பி ஆகி அவ்வளோ செஞ்சாராம். ஸோ அதே மாதிரி இப்போ எம்பி ஆனார்னா செய்வான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கின்றார்களாம், தொண்டர்களும் எதிர்பார்க்கின்றார்களாம். தொண்டர்களும் வந்து தினகரனை பார்த்து, ஏன் அங்கே நிற்கிற இங்கே நிற்கிற, இங்கேயே நிற்கக்கூடாதா, பிறந்த இடத்துல எங்களை மறந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்களாம். அதுக்கு தினகரனை பொறுத்த வரைக்கும் என்னை வற்புறுத்தாதீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எப்போ இங்கே நிற்கணும் நிற்கக்கூடாது என்ற விஷயமானது எனக்கு தெரியும், கண்டிப்பாக இங்கே போட்டிடுவேன், ஆனால் எந்த தேர்தல் என்று நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்கின்றார்.
போட்டியிட போகிறோன்னு சொல்லிட்டார் தேனியில். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓபி ரவீந்திரநாத், தேனி தொகுதியில் நீ 5 வருஷமாக இருந்து ஒன்றும் பண்ணலை, இங்கே நின்னா டெபாசிட் வாங்க மாட்டேன். அதுவும் தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நின்று தோத்துருக்கிறான் எம்எல்ஏக்கு. அதனால் இந்த முறை திமுக ஆனது தங்க தமிழ்ச்செல்வனுக்கு தான் கொடுக்கும். ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் இங்கே என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு கேட்டு உனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதனால் நீ இங்கே நிற்க வேணாம், நான் நிற்கிறேன், தேனியில் நான் நிற்கிறேன். தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த வரைக்கும் என்னை எதிர்த்து பேச முடியாது. நான் ஆட்சி கட்டிலும் இல்லை, நான் எம்பியாவும் இல்லை, எம்எல்ஏவும் இல்லை. தேனிக்கு தினகரன் அவர்கள் என்ன செஞ்சாருன்னு சொல்லிட்டு யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சி இருக்குது, தேனிக்கு என்ன செஞ்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வனை எதிர்த்து போட்டிட்டு வெற்றி பெறுவேன், கேள்வி கேட்பேன். தங்க தமிழ்ச்செல்வனால பதில் சொல்ல முடியாது. அதனால் தேனி பாராளுமன்ற தொகுதி எனக்கு விட்டு கொடு. மக்கள் வேற எல்லாரும் நீண்ட நாள் ஆகிப்போச்சு தேனியில் போட்டிடுங்க போட்டிடுங்கன்னு சொல்லிட்டு வற்புறுத்துறாங்க. அதனால் எனக்கு தேனியை விட்டு கொடுப்பா அப்படின்றது தான் நேற்று ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் சூசகமாக தெரிவிச்சிருக்கிறாரு நம்முடைய T.T.V. தினகரன் அவர்கள். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தினகரன் வெளிவருவதாக இருந்தாலும் சரி, சசிகலா அவர்கள் அரசியல் விட்டு ஓடுவதாக இருந்தாலும் சரி, நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தினால்தான் 2 மாத காலம் அந்த குடும்பமே இருக்கக்கூடாது என்று ஒத்த காலம் நின்னதுனால்தான் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே T.T.V. தினகரன் சசிகலாவை பார்த்து பயந்துகிட்டு இருந்தார். யாராவது வாய்ப்பு தரமாட்டாங்களான்னு நினைச்சாங்க. பன்னீர்செல்வம் வாய்ப்பு தந்தார். அதை பயன்படுத்திக்கிட்டு அவங்கள கட்சி விட்டு தூக்கி எட்ட போட்டார். ஸோ நாம் எல்லாம் இன்னைக்கு அரசியல் அனாதையாக இருந்து கையில் இருக்கின்ற காசெல்லாம் கரியாக்கி கட்சி நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு இட்டு சென்றது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பன்னீர்செல்வம் தான். அவன் மகனுக்காக தான் மீண்டும் வந்து ஓட்டிகிட்டு இருக்காரு கண்டி ஒருபோதும் பன்னீர்செல்வம் அவர்கள் T.T.V. நல்லா இருக்கணும் என்பதற்காக வரல. அதே மாதிரி பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடிக்கு எதிராக தீவிரமாக அரசியல் செய்யக்கூடிய ஒரே ஆள் நம்ம T.T.V. அவங்களா கூட போய் சேர்ந்தாதான் நம்மளுக்கு பலமாக இருக்கும் என்று சொல்லிட்டு தான் வந்திருக்கின்றார். ஸோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நலத்துக்கோ இல்லை டிடிவியினுடைய நலத்துக்கோ வரவே இல்லை. ஸோ இந்த பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் என்றைக்கு வேண்டுமானால் பதவி கொடுக்குறோன்னு சொன்னால் எங்கே வேணாலும் போய் சேர்ந்துக்குவார். அதனால் நம்முடைய எதிர்காலத்தை உறுதிப்படுத்த வேண்டும். பன்னீரும் நம்ம கூட இணைந்திருப்பதனால நம்ம சமூக மக்கள் நமக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பன்னீர்செல்வம் கூட இருக்கிற இந்த தருணத்திலே தேனியில் நின்று பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு வந்து தினகரன் நினைக்கிறார். ஸோ கடந்த காலத்தில் பன்னீர்செல்வம் அவர்கள் செய்த துரோகத்தை அவர் மறக்கலை. அதனால தான் தன் மகனுக்காக தான் தன்னுடன் கூட்டணியில் இருக்கிறாரு பன்னீர்செல்வம் என்பதெல்லாம் மறந்து தேனியில் மக்கள் எல்லாம் என்னை போட்டியிட சொல்கிறாங்கப்பா, ஆனால் எப்போ போட்டிடணும்னு தெரியாது அப்படின்னு நம்ம தினகரன் அவர்கள் சொல்கிறார். ஏப்பா எப்போ போட்டிடுன்னு தெரியாது, எந்த தேர்தலில் போட்டிடுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்க தினகரனை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஓபி ரவீந்திரநாத்துக்கு எதிராக அந்த தொகுதியை கொடுக்காம அவரே நிற்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிற்பாருங்க.
பிரதமர் நிற்க சொல்லிட்டாருங்க, நான் என்ன பண்ண முடியுங்க? அமித்ஷா சொல்லிட்டாருங்க, நான் என்ன பண்ண முடியுங்க? ஏற்கனவே ஓபி ரவீந்திரநாத் மீது அதிருப்தி இருக்குது, உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லிடுச்சு, அவங்க சொன்ன சொல்ல மீற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவையும் மோடியும் காரணம் காட்டி பன்னீர்செல்வத்தையும் அவங்க மகனையும் தேனியிலிருந்து துரத்திட்டு நம்ம தினகரனே அந்த இடத்துல போட்டியிட போகிறார். அந்த ரகசிய திட்டத்தை பன்னீர்செல்வம் இருக்கும்போதே மேடையிலே அறிவிச்சிடுறாரு. எந்த தேர்தல் என்று முடிவு செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக விரைவில் நான் போட்டியிடுவேன்னு சொல்லி போட்டார். ஸோ பன்னீர்செல்வம் இதை புரிந்து கொள்ளாமல் தினகரன் நமக்கு நல்லது செய்வார், எடப்பாடியை அதிமுக விட்டு ஓட்டுவார், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிப்போம். அதே மேடையில் தினகரனும் பன்னீர்செல்வமும் பேசுவாங்க, இனி எந்த தேர்தலிலும் சரி எடப்பாடி பழனிசாமி வெற்றியே பெற முடியாது, அதுக்கான வேலையை தான் பார்ப்போம் என்று சூளுரைத்திருக்கின்றார்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மக்கள் நலனுக்காக ஒன்றா சேரல, எடப்பாடி பழனிசாமி அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒன்றா சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி தான் தங்களுடைய குடும்பம் ஆட்சி கட்டில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தாங்கள் செய்திருக்கின்ற ஊழலை மறைக்க வேண்டும் என்பதற்காகவும் இண்டி கூட்டணி என்ற ஒரு கூட்டணி உருவாக்கியிருக்காங்க. அந்த கூட்டணியில் எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றா சேருவாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா எதிர்கட்சிகளுக்கும் எதிராக ஒற்றை மனிதனாக மோடி நின்று எல்லாரையும் தோக்கடிச்சிட்டாருன்னு வச்சுக்கலேன். இந்தியாவில் இருக்கின்ற எல்லா எதிர்கட்சியும் தோக்கடித்த ஒரே பிரதமர் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரதமர் மோடி தான் என்ற பெயரானது வரலாற்றிலிருந்து நிலைத்திருக்கும். ஆனால் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பல மாநில பெரிய கட்சிகள் எல்லாம் வந்து பிரிஞ்சு போயிடுச்சு. அதனால் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் ஒரே தேர்தலில் தோக்கடிக்கக்கூடிய வாய்ப்பு பிரதமருக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் எடப்பாடிக்கு எதிராக யாரெல்லாம் அரசியல் செய்கின்றார்களோ அவங்க எல்லாம் ஒரே புள்ளியில் இணைகிறாங்க. சசிகலா, தினகரன், T.T.V. இவங்க 3 பேரும் ஒரே புள்ளியில் இணைகிறாங்க. தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கின்ற தருணத்தில் ஒரு மாஸ் காட்டிட்டாருன்னு வச்சுங்களேன் தென் மாவட்டத்தில். அதுக்கப்புறம் எத்தனை தினகரன், எத்தனை பன்னீர்செல்வம், எத்தனை சசிகலா ஒன்றா சேர்ந்தா கூட எடப்பாடி பழனிசாமியை தமிழகம் முழுவதும் மட்டும் கிடையாது, தென் மாவட்டத்தில் ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படின்ற ஒரு கருத்து மக்களிடையே உலா வந்துடும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக என்ன பண்ண முடிஞ்சது அவங்களால? ஒன்றும் பண்ண முடியல இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இனி அவங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம், எடப்பாடி பின்னாடி தான் கட்சி இருக்கிறது, எடப்பாடி பின்னாடி தான் தொண்டர்கள் இருக்காங்க என்பது நிரூபணமாயிடும். ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் தோக்கடிப்பதற்கான வாய்ப்பு மோடிக்கு கிடைக்கல ஒரே தேர்தலில். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு எதிராக இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரையும் ஒரே தேர்தலில் தோக்கடிச்சு அரசியல் அனாதை ஆக்குவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. எடப்பாடி பழனிசாமி செய்து முடிக்க வேண்டும், அவ்வளவுதான்.
ஆனால் பன்னீர்செல்வம் தன் மகனுக்கு தேனி பாராளுமன்ற தொகுதி கிடைக்கும் என்று கணக்கு போட்டிருக்காரு. கிடையாது கிடையாதுயா, கடந்த காலத்தில் எனக்கு என்ன துரோகம் பண்ண, அதுக்கு பழிக்கு பழியாக தேனி பாராளுமன்ற தொகுதியில் நானே போட்டிடுறையா, எங்கள் ஆளுங்கெல்லாம் என்னை போட்டிட சொல்லி வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பன்னீருக்கு பக்காவாக ஆப்பு வச்சுட்டாரு நம்ம T.T.V. Dinakaran அவர்கள். கடந்த காலத்தில் தர்ம யுத்தம் நடத்தி இந்த அரசியல் அனாதையாக்கின பன்னீர்செல்வத்தை இந்த அரசியல் அனாதையாக்குறேன் என்று T.T.V. Dinakaran அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார். இது நடக்குமா நடக்காதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை விட அரசியல் சூழ்ச்சி நிறைந்தவர், சூழ்ச்சி தெரிந்தவர். பன்னீர்செல்வம் அந்த இடத்த போனாலும் தப்பிக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கிட்டே மீண்டும் நான் உனக்கு கீழே இருந்து வேலை பார்க்குறேன், கட்சியில் சேர்த்துக்க, நீ என்ன பதவி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிறகு பன்னீர்செல்வம் இணைந்தார் என்றால் அரசியல் எதிர்காலம் அவங்க மகனுக்கும் அவருக்கும் இருக்குது. இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு நம்முடைய டிடிவினுடைய சோழியும் முடிஞ்சிடும், அவங்களுடன் சேர்ந்திருக்கின்ற பன்னீர் சசிகலாவுடைய சோழியும் முடிஞ்சிடும். கடைசியில் இன்னொரு ஜானகியாகத்தான் மாற முடியும். இது கல யதார்த்தம். அரசியல் பார்வையாளர்களும் அதை தான் சொல்கிறாங்க. தினகரன் கூட இருந்தே குழி பறிக்க போகிறாருன்னு சொல்கிறாங்க. எல்லாவற்றையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.